Aram Tamil நேயர்களே வணக்கம். இன்னைக்கு வந்து செய்தித்தாளில் வந்திருக்க முக்கியமான நியூஸஸ் எல்லாம் என்னன்னு பார்ப்போம். நம்மளோட இணைஞ்சிருக்கார் அறம் தமிழ் எடிட்டர் திரு விஜயராமன் அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம் ராமகிருஷ்ணன்.
சார், இன்னைக்கு வந்து தினமலர் முதல் பேஜ்லேயே ஆந்திரா கரையை கடக்கிறது மோந்தா, தமிழகத்தில் ஒன்பது மாவட்டங்களுக்கு கனமழை எச்சரிக்கைன்னு சொல்லியிருக்காங்க. சென்னையிலிருந்து சென்னையிலேயும் மிக கனமழைன்னு சொல்லியிருக்காங்க. ஆ
ஆமாம்மா, சென்னை திருவள்ளூர் பள்ளிகளுக்கு வந்து ஒரு விடுமுறை கொடுத்துருக்குறாங்க.
ஆ
இதே செய்தி தான் வந்து ஹிந்துலேயும் வந்திருக்குது. ஒரு பதினாறு டிஸ்ட்ரிக்ஸுக்கு வந்து ரெட் அலர்ட் கொடுக்கப்பட்டதாக செய்தி வந்திருக்குது.
ம்
இங்கே நாமளும் இப்போ சென்னையில் தான் இருந்து இந்த ஒளிப்பதிவு பண்ணிக்கிட்டு இருக்கிறோம்.
காலையிலேருந்தே மழை பெஞ்சிட்டே இருக்குது.
மழை பேஞ்சிக்கிட்டே தான் இருக்குது.
ஆமாம் ஆமாம், காலை மட்டும் இல்லை, இரவுலேருந்தே மழை பெஞ்சிருது.
பார்ப்போம். இது வந்து நமக்கு மழை சேதாரம் கொஞ்சம் ஆந்திரா பிரதேசத்துக்கு இருக்குன்னு கணிக்கப்படுகிறது. நம்ம நாளைக்கு இந்த செய்தி என்னன்னு பார்ப்போம்.
தமிழகம் உட்பட பன்னெண்டு மாநிலங்களில் வாக்காளர் பட்டியல் சிறப்பு திருத்தப் பணி இன்று துவக்கம்னு ஹெட்லைன்லேயே போட்டிருக்காங்க. ஏற்கனவே வந்து பீகாரில் அறுபத்தஞ்சு லட்சம் வாக்காளர்கள் வந்து சிறுபான்மை மெயினாக சிறுபான்மை வாக்குகள் வந்து நீக்கப்பட்டதாக நாடு முழுவதும் கடும் விமர்சனமே எழுதிட்டு இருந்தது.
பரபரப்பாக பேசப்பட்டுச்சு.
ஆமாம் ஆமாம், இது வந்து அடுத்த வாரம் தமிழ்நாட்டிலேயும் தேர்தல் கமிஷன் வந்து சிறப்பு தி திருத்தத்தை பண்ண போகிறாங்க. அதுக்கு ஸ்டாலின் அவர்கள்லாம் வந்து கடும் கண்டனத்தை, அவர் மட்டும் இல்லாமல் திருமாவளவன் உட்பட பல பேர் பல அரசியல் தலைவர்கள் இது வந்து இது கண்டனம் தெரிவிச்சிருக்காங்க.
நீங்கள் தமிழ் இந்து, ஆங்கில இந்து மற்றும் எல்லா செய்தித்தாள்களையும் இது பிரதான செய்தியாக இடம்பெற்றிருக்குது. அந்த S I R two point zero behind twelve states cover fifty one crores voters வந்து குறிவைத்து அவர்கள் வந்து அந்த ஓட்டர்ஸ் எல்லாம் இந்த வாக்காளர் பட்டியலில் இருக்க தகுதியானவர்களா அப்படின்ற மாதிரியான இது ஏற்கனவே பீகாரில் நடந்தது மாதிரி இப்போ ஒரு குறிப்பிட்டார் ராமகிருஷ்ணன்.
ம் ம்
அந்த மாதிரி ஒரு சர்ச்சை கிளம்பி இருக்கிறதுனால அடுத்த நவம்பர் இரண்டாம் தேதி இது இது குறி இது குறித்து வந்து முதல்வர் வந்து அனைத்து கட்சி கூட்டத்தையும் கூட்டணும்னு முதல்ல திரு திருமா அவர்கள் சொல்லியிருந்தார். அதை சீமான் அவர்கள் கூட வலியுறுத்தியிருந்தார். ஆமாம், நீங்கள் இங்கே வந்து வடநாட்டிலேருந்து ஒரு மூணு மாதம் நாலு மாதம் இங்கே வந்து இருந்துட்டு அப்புறம் ஓட்டெல்லாம் நீங்கள் இங்கே சேர்த்திருவீங்க அப்படின்னு ஒரு அச்சத்தை அவர் தெரிவிக்கிறார். இன்னும் இப்போ இப்போ பிஜேபியில் இருக்கக்கூடிய
எப்படி இந்த திருப்பூர், கோயம்புத்தூர், சென்னையெல்லாம் வந்து வட மாநிலங்கள் சேர்ந்தவர்கள் அதிகமாக இருக்காங்க, அதை அதை மென்ஷன் பண்ணி சொல்லியிருக்கோம்.
இருக்காங்க, அவங்கள வந்து இன்க்ளூட் பண்ணியிருக்கிறது வாய்ப்பு இருக்குன்னு அவர் சொல்கிறார்.
ம்
அதே வந்து பாஜகவினுடைய செய்தி தொடர்பாளர் திரு நாராயணன் திருப்பதி என்ன சொல்கிறாரு, இல்லை நீங்கள் வந்து சில நேரம் மறைந்தவர்கள், இங்கே வந்து வெளியில் புலம்பெயர்ந்தவர்கள், இவங்க ஓட்டெல்லாம் வச்சுட்டு நீங்கள் கள்ள ஓட்டு போடுவீங்க, நாங்கள் அதை நீக்கிறோம் அப்படின்னு அவர் சொல்கிறார். இது அதிமுக இதை வரவேற்றிருக்கிறது. ஏன்னா அவங்க பிஜேபியினுடைய கூட்டணி இருக்காங்க, வரவேற்றிருக்காங்க.
ஏன்னா கூட்டணியில் தான் இருக்காங்க, வரவேற்று தான் ஆகணும்.
இது வந்து ஒரு பிப்ரவரி ஏழு வாக்கில் இது வந்து இறுதி செய்யப்படும்.
ம்
இது மாநில அரசு அலுவலர்கள் தான் இதில் ஈடுபட போகிறாங்க. அவருடைய பயிற்சி கூட இன்றைக்கி துவங்குது. அதனால் இதில் வந்து அச்சப்பட தேவையில்லைன்னு பிஜேபி சொல்கிறாங்க. பிஜேபியினுடைய தொண்டர்கள் இந்த சிறப்பு திருத்த பணியில் தீவிரமாக ஈடுபடணும்னு தமிழ்நாடு பாஜக தலைவர் நயினார் நாகேந்திரன் தெரிவிக்கிறார். இது எப்படி இன்னும் போக போக அடுத்து வர நாட்கள் இந்த செய்தி முதன்மை பெறுமான்றதை பார்ப்போம். அடுத்து ஒரு முக்கியமான செய்தி, எல்லா பக்கத்துலேயும் இடம்பெற்றிருக்கிற செய்தி என்னென்னா, அந்த கரூர்லேருந்து முப்பத்தி ஏழு குடும்பங்கள், நாற்பத்தி ஒரு பேர் பலியானாங்க.
ம்.
அதில் முப்பத்தி ஏழு குடும்பம் வந்து விஜய்க்கு ஆறுதல் சொல்லிட்டு போயிருக்கிறதா நம்ம எல்லா செய்திகளும்.
அங்கிருந்து கிளம்பி வந்து ஒரு நானூறு கிலோமீட்டர் தொலைவில் இருந்து கஷ்டப்பட்டு வந்து விஜய்க்கு, ஏன்னா இருபது நாள் வீட்லயே இருந்திருப்பார், இருபது நாட்களுக்கு மேலே.
ஆமாம் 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 வந்து ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ம்.
அதனால் விஜய்க்கு வந்து ஒரு பெரிய அளவில் அவருக்கு ஆறுதல் சொன்னதாக தான் நாம் பார்க்குறோம். ஆனால் செய்தித்தாள்களில் வந்து அவருக்கு உயிரிழந்தவர்களிடம் குடும்பத்தினரிடம் மன்னிப்பு கோரினார். இப்போ தினத்தந்தியினுடைய முதன்மை ஒரு செய்தியாகவே ஒன்று புள்ளி எட்டு கோடி அளவிற்கு இங்கே ஒரு இன்சூரன்ஸ் ஒரு ஒரு குடும்பத்துக்கும் கொடுத்துருக்கிறாரு, ஒரு அஞ்சு லட்சத்துக்கு கொடுத்துருக்கிறாரு அப்படின்ற செய்தி இடம்பெற்றிருக்கிறது.
ம்.
இந்த மாமல்லபுரம் ஒரு விடுதியில் தனித்தனியே ஆறுதல் சொன்னார், கண்ணீர் மல்கி அப்படின்னா. தனித்தனியாக ஒவ்வொருத்தர்கிட்டையும் அஞ்சு அஞ்சு நிமிஷம் அழுது அவர் அவருக்கு ஒரு ஆம்புலன்ஸ் கூட வந்திருக்குது.
ம்.
அஞ்சு அஞ்சு நிமிஷம் அவர் அழுது அவர் உடம்பு ஏதாவது ஆயிடுச்சா என்னன்னு தெரியல.
ஆம்புலன்ஸ் விஜய்க்காக வெயிட்.
இல்லை, அங்கே வந்து அழுது யாரோ ஒருத்தருக்கு உடம்பு சரியில்லாமல் போயிடுச்சு வந்தவருக்கு.
ம். ஓ.
அதனால தான் வந்து இப்போது ஒருத்தர்கிட்டையும் தெரிவிச்சு ஏதோ பெரிய புகைப்படங்கள், பெரிய வீடியோக்கள்லாம் அவர் பழைய அவருடைய ரசிகர்கள் அல்லது நிர்வாகிகளை சந்தித்த புகைப்படங்கள்லாம் பகிர்ந்து இப்படி தான் அவர் பண்ணார், டீ கொடுத்தாரு அப்படின்னு மாதிரிலாம் வருது. ஆனால் அந்த மாதிரியான ஒரு செய்தி வந்து தமிழ் இந்துல ஒரு புகைப்படம் வருது. அவர் அவங்களுக்கெல்லாம் வந்து ஒரு தேநீர் கொடுத்த மாதிரி ஒரு புகைப்படம் வருது.
ம். ஒரு ஈவெண்ட் மாதிரி நடத்தியிருக்கிற விமர்சனம் வந்துட்டு இருக்கு இணையதளத்தில்.
அந்த மாதிரி இல்லை, அது வந்து அவருடைய இப்போ எப்படின்னா உங்களுக்கு நாமக்கல்ல, சேலத்தில், திருச்சியில எல்லாம் அவங்க மண்டபம் கேட்டதாகவும் கிடைக்கல, வேறு வழி இல்லை, நாங்கள் ஏதாவது இது வந்து இப்போ எல்லோரும் பேசிக்கிட்டே இருக்காங்க, அவங்கள சந்திக்கல அப்படின்னு அந்த ஒரு செய்தி தொடர்ந்து அவருக்கு வலியுறுத்தப்படுறதுனால சரி ஏதோ ஒரு ஆறுதலாக ஒன்று அவருக்கு ஆறுதல் வரணும், இல்லைன்னா அவங்களுக்கு ஆறுதல் கிடைக்கணும், அந்த வகையில் அவர் ஒரு நிகழ்ச்சியை நடத்தி முடிச்சிருக்கிறார்.
ம்.
இது ரெண்டு பக்கமும் விமர்சனம் வருது. இதில் பார்த்தீங்கன்னா தினமலரில் இவர் ஆலோசனை நடத்தினார். என்ன ஆலோசனை நடத்தினார்? கட்சி மறுபடியும் கலைச்சிட்டு நாங்கள் வந்து இயக்கமாக மாற்றலாமா அப்படின்னு ஆலோசனை நடத்தினார்.
ஓ, மறுபடியும் விஜய் விஜய் ரசிகர் மன்றமாக.
ரஷ்யா அப்படின்னு நடத்தினார்னு ஒரு செய்தி தினமலரில் வருது.
ம்.
அது எப்படின்னு தெரியல. அதுக்கு ஆலோசனை செய்யக்கூடிய இடம் அதுவா அங்கே தானே அப்படின்னா. அப்போ மாமல்லபுரத்தில் இருக்கிற ஒரு ஸ்டார் ஹோட்டல், அது அந்த ஹோட்டலில் இன்றைக்கி டிஎம்கே வந்து அவர்களுடைய வாக்குச்சாவடி முகவரில் கூட முதல்வர் அவர்கள் சந்தித்து பேசுகிறார். அந்த அளவுக்கு அது ரொம்ப விசாலமான ஒரு வசதியான ஒரு ஸ்டார் ஹோட்டல். அதில் இந்த நிகழ்ச்சி ஒருவருக்கு ஒருவர் ஆறுதல் சொன்ன ஒரு நிகழ்ச்சி நடந்து முடிந்திருக்கிறது. பார்ப்போம் இன்னும் அது தொடர்பான செய்திகள் வரும்.
இந்த பொருளாளர் கூட வந்து ஐடி கார்டு இல்லாமல் உள்ள விடல அப்படின்ட்டு ஒரு நியூஸ் கூட வந்திருக்கு இணையத.
இல்லை, அதான் அவருக்கு தெரியல. அங்கே இருக்கிற பவுன்சர்ஸ்க்கு வந்து இது வெங்கட்ராமன் வந்திருக்கிறாரு, அவருக்கு வந்து தெரில.
ஆ. ஆ. ம்.
அப்புறம் அங்கே இருக்கிற நிர்வாகிகள் வந்து அவர் போனதாக இதுவும் நாளிதழ்களில் செய்தியாக இடம்பெற்றிருக்கிறது.
தினமலரில் ஒரு முக்கியமான நியூஸ் இடம்பெற்றிருக்கு. இனி ராமதாசுடன் சமாதானம் இல்லை அப்படின்னு அன்புமணி சொல்லியிருக்கிற மாதிரி ஒரு நியூஸ் வந்திருக்கு. பத்து மாதங்களுக்கு மேலே இருவருக்கும் மோதல் நிலைமை வந்திருக்கு. நேற்று கூட ஸ்ரீகாந்தி வேற செயல் தலைவராக நியமிச்சிருக்காரு.
நியமிச்சிருக்காங்க.
ம்.
இந்த தருணத்தில் பாமகவினுடைய அன்புமணி பிரிவில் இருக்கக்கூடிய வழக்கறிஞர் திரு பாலு அவர்கள் கூட இனி வந்து ரொம்ப குறைவு தான் ஒரு நாளிதழ்கள் ஒரு பேட்டி சொல்லியிருக்காரு.
ம்.
அதாவது அவர்கள் ஒற்றுமை ஏற்படுவது குறைவு தான் அப்படின்னு. அதே மாதிரி திரு அன்புமணி அவர்கள் வந்து மாம்பழ சின்னத்தை பெற்றிருப்பது பீகார் தேர்தல் எலெக்ஷன் காட்டி எங்களுக்கு சின்னம் கொடுங்கன்னு ஒதுக்கி இருக்கிறாங்க. அங்கே ஒரு உறுப்பினர் கூட இல்லை.
ஏதோ பீகாரில் ஏதோ போட்டியிட போகிறாரா?
அப்படி ஒரு தரப்பில் இங்கே ராமதாஸ் தரப்புலேயே இதுக்கு வந்து ஆட்சேபணை கடிதம் வந்து தேர்தல் ஆணையத்துக்கு போகுது.
ம்.
ஆனால் அவங்க தரப்பில் என்ன சொல்கிறாங்க, இதே மாதிரி தான் இப்போ தேர்தல் நடக்கும்போது இந்த சின்ன அங்கே அலாட் பண்ணிட்டாங்கன்னா மறுபடியும் எங்களுக்கு இங்கே அலாட் பண்ணும்போது சிக்கல் வரும்.
ம்.
ஏற்கனவே எங்கள் உள்கட்சி பிரச்சனை இருக்குது. இது மாதிரி தான் சீமான் அவர்கள் வந்து தவற விட்டுட்டார். அவருடைய இந்த விவசாயி சின்னத்தை வந்து தவற விட்டுட்டு மைக்கில் நின்னார், மறுபடியும் பெற்றார்.
விவசாய சின்னத்தை. ம்.
அந்த மாதிரி பிரச்சனை பாமகவிற்கு வந்துடக்கூடாதுன்னு தான் நாங்கள் எடுத்துமே தவிர அப்படின்னு இவர் சொல்கிறாங்க.
ம்.
அதில் ஓரளவுக்கு ஒரு நியாயம் இருப்பதாக தான் தெரியுது. ஆனால் இவங்க பிரச்சனை, இந்த சின்னம் தொடர்பான பிரச்சனை நிச்சயமாக வழக்காடு மன்றத்துக்கு, ஏன்னா அந்த பக்கமும் சில முன்னாள் எம்எல்ஏக்கள், இன்னாள் எம்எல்ஏக்கள், திரு மருத்துவர் ராம்தாஸ் அணியிலையும் இருக்கிறாங்க, இங்கே மருத்துவர் அன்புமணி அணியிலையும் இருக்கிறாங்க.
ம். ம்.
அதனால் இந்த சின்னம் தொடர்பான பிரச்சனை மறுபடியும் பெருசாக தான் ஆகும் அவங்களுக்கு.
நான் தான் தலைவர் அப்படிங்கிறத மறுபடியும் மறுபடியும் நிரூபிச்சுட்டு இருக்கிறாருங்கிறக்காக இது பண்ணியிருப்பாரோ?
ஆமாம் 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 கண்டிப்பாக.
ம். ம்.
அப்புறம் ஒரு நாளிதழில் ஒரு முக்கிய செய்தியாக இருக்கிறது, இப்போது சென்னை பருவமழையை என்ன நிலை வந்தாலும் நாங்கள் எதிர்கொள்வோம் அப்படின்னு சொல்லி துணை முதல்வர் திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் உறுதியளிச்சிருக்கிறார்.
ம்.
அவர் நின்று அவர் ஒரு ஆற்றுப்படுகையாக இருக்கிற ஒரு இடத்த வந்து பார்வையிடுற மாதிரியான படமும் இன்றைக்கி ஒருத்தர் வந்து நின்று பார்வையிட்டதாக கூட ஒரு செய்தி வந்திருக்குது.
அடையார் முகத்துவாரத்தை கூட முதல்வர் பார்வையிட்டதாக கூட நம்ம பா ம்.
அடுத்து வந்து ஒரு நீதித்துறை சார்ந்த ஒரு செய்தி என்னென்னா, மத்திய அரசுக்கு தலைமை உச்சநீதிமன்ற நீதிபதி திரு பி ஆர் கவாய் அவர்கள் அடுத்த நீதிபதியாக சூரியகாந்த் அவர்களை வந்து பரிந்துரை செய்திருக்கிறார்.
ம்.
ஏன்னா திரு பி ஆர் கவாயினுடைய பதவிக்காலம் நவம்பர் இருபத்தி மூணாம் தேதியோட நிறைவு பெறுகிறது. ஏன்னா அவர் அந்த திரு சூரியகாந்த் அவர்கள் இடம்பெறுவதற்கு வாய்ப்பு இருக்குது.
ம். ம்.
அதே மாதிரி ஒரு டிஜிட்டல் கைதிகள், இந்த டிஜிட்டல் அரெஸ்ட்ன்ற விஷயம் கடந்த ஆண்டு மிகப்பெரிய ஒரு பிரச்சனையாக பிரதமர் அவர்கள் மன் கி பாத்தில் கூட குறிப்பிட்டார்.
ம்.
இந்த டிஜிட்டல் வழக்குகள் முழுவதையுமே சிபிஐக்கு மாற்றுவதற்கு உச்சநீதிமன்றம் பரிந்துரை செய்திருக்கிறது.
அடுத்து தினத்தந்தியில் மாகு தொகுதியில் வந்து லாலுவின் மூத்த மகன் வெற்றி பெறுவாரான்னு ஒரு ஆர்டிக்கல் வந்திருக்கு. நான்கு முனையில் போட்டியில் கள நிலவரம். கள நிலவரம் எப்படி இருக்கு பீகாரில்?
அது தேசிய ஜனநாயக கூட்டணிக்கும் ஜன் சுராஜுக்கும் இடையே தான் போட்டி அப்படின்னு சொல்லி பிரசாந்த் கிஷோர் சொல்லியிருக்கார். இது தமிழ் இந்துல வந்திருக்குது.
ம்.
இந்த மகாபந்தன் கூட்டணி வந்து மூன்றாவது இடம் பிடிக்கும் அப்படின்னார்.
ம்.
அப்போது இவர் வந்து ரெண்டாவது இடம் பிடிப்பாரா முதலிடம் பிடிப்பாரான்னு பிரசாந்த் கிஷோர் ஊருக்கெல்லாம் அவர் வந்து ஐடியா கொடுத்தாரு.
ம். ம்.
இன்றைக்கி அவருக்கு வந்து அவருடைய நிலைமை என்ன அப்படின்னு அவருக்கு தெரியும்.
ம்.
அதனால தான் நான் முதல்வர் வேட்பாளர் இல்லைன்றாரு.
ம்.
ஒரு எங்களுக்கும் என்டிஏ கூட்டணிக்கும் தான் போட்டி அப்படின்னு சொல்லி இது மாதிரி தமிழ்நாட்டில் கூட டிடிவி தினகரன் சொல்கிறாரு, டிவிகேவுக்கும் திமுகவுக்கும் தான் போட்டி அப்படின்னு சொல்லியிருக்காரு.
ம். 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 ம்.
நேற்று ஓபிஎஸ் ஒரு செய்தி விடுத்திருக்கிறாரு.
அவர்களோட திமுக தான் மறுபடியும் வருங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு.
ஆனால் அந்த மாதிரி எப்படி சொல்கிறாருன்னா, இது மாதிரி கூட்டணி கட்சிகள்லாம் பிரிந்து கிடக்குது, அப்போது நேச்சராக டிஎம்கே வந்துடும் அப்படின்னு சொல்கிறார்.
ம்.
அதாவது அவர் எடப்பாடிக்கு விடுக்கிற செய்தியை
போகிற இடம் இல்லாமல் திமுகவே போயிடுவார் ஒரு வேளை. அது எதுவும் அறிகுறி தெரியுதா?
அப்படி இல்லை, அந்த மாதிரி அவர் சொல்கிறது வந்து நிருபர்கள் கேட்குறாங்க.
ம். ம்.
கேட்கும்போது அவர் சொல்கிறார், அவர் எடப்பாடி நோக்கி தான் சொல்கிறார், திமுக ஆட்சிக்கு வந்துடும் அப்படின்னா எதிர்கட்சிகள் பிரிந்து கிடக்குது, அப்போ எடப்பாடி தான் கன்சிடர் கன்சிடர் பண்ணுவோம் ஆ கன்சிடர் பண்ணுவார்.
ம். ஸ்ட்ராங்காக இருக்கணும். எடப்பாடிக்கு ஒரு ஐடியா தராரோ?
இவர் இப்படியே புறக்கணிச்சா இப்போ நீங்கள் சொல்கிற மாதிரி அவருக்கு எங்கே வந்து அவருக்கு ஆறுதலும் தேறுதலும் இருக்குதோ அங்கே தான் அவர் வந்து தஞ்சமடைவார்.
ம். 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 அடுத்தது தினத்தந்தியில் சினிமா செய்திகள் பகுதியில் துப்பாக்கி சுடும் பயிற்சியில் நடிகர் அஜித்குமார் அப்படின்னு போட்டிருக்காங்க. ஏற்கனவே விஜய் அரசியலுக்கு போயாச்சு.
ஆமாம், அவர்
அஜித் அவர்களும் பெருசாக படம் நடிக்கலன்னு அவங்களோட ரசிகர்கள்லாம் கவலையில் இருக்கிறாங்க. பைக் ஓட்ட போயிடுறாரு, ரைஃபிள் சுட போயிடுறாரு.
இல்லை, அவருடைய இன்ட்ரெஸ்ட்டு வந்து ஸ்போர்ட்ஸில் ரொம்ப அதிகமாக இருக்குது.
ம். ம்.
ஏன்னா அவர் வந்து ரேஸில் அவர் இந்தியாவுக்கான ஒரு அணியை அமைச்சு பண்ணிகிட்ருக்காரு.
ம்.
இங்கே வந்து ஒரு பெருந்துறைக்கு பக்கத்தில் தான் இருக்குது, இங்கே திருப்பூர் வெள்ளக்கோயில் பக்கத்தில் தான் இந்த ரைஃபிங் ஷூட்.
ம். திருப்பூர் மாவட்டம் வெள்ளகோயில். ம். ம். ம்.
இதில் வந்து அவர் மெம்பராக இருக்கார், லைஃப் டைம் மெம்பராக ரொம்ப நாளைக்கு முன்னாலே இருக்கார். இதுக்கு முன்னாலே வந்திருக்கிறார்.
ம்.
இப்போ வந்து ஒரு அவருடைய ஒரு தேடல் இருக்கிற ஒரு மனிதர் தானே, அதனால் வந்து அங்கே அவர் பயிற்சி பெறுறாரு.
ம்.
அது முடிச்சுட்டு நேற்று திருப்பதி கூட போயிருக்கிறாரு. அதில் அங்கெல்லாம் போகும்போது கூட ரசிகர்கள் ஏதாவது கூச்சலிட்டால் அதெல்லாம் யாரும் சத்தம் போடக்கூடாது, இது சாமி கோயில் நான் கும்பிட வந்திருக்கிறேன் அப்படின்னு.
ம். விசில் அடித்தா கூட வேண்டாம். ம்.
அதுவும் சில நாள்கள் வந்திருக்குது. அதற்கு முன்னால் ஒரு ஒரு கோயிலில் ஒரு அம்மன் சிலையை ப பச்சை குத்தி இருக்கிறத அது வெளிப்படுற மாதிரியே வந்திருக்கு.
ம். ம்.
ஆனால் அவர் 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 நடிப்பு மட்டுமல்ல, அவர் ஒரு விளையா ஒரு ஸ்போர்ட்ஸ்மேன் தான். அப்படி தான் நம்ம பார்க்க முடியும்.
அடுத்தது பாலகிருஷ்ணாவுக்கு ஜோடியாகும் நயன்தாரான்னு போட்டிருக்காங்க. ஏன் இங்கே தமிழ் சினிமாவில் எதுவும் வாய்ப்பு வர்றதில்லையா நயன்தாராவுக்கு?
இல்லை ஏற்கனவே இல்லை அப்படி இல்லை, அவங்க ஏற்கனவே நடிச்சிருக்கிறாங்க.
ம். ம்.
சிம்மா வீரசிம்மா இன்னொரு படம் நினைக்கிறேன், மூன்று படங்கள் ராமராஜ்யம் அப்படின்னு சீதாவை கூட நடித்தாங்க.
ம். ம்.
அதை குறித்து தான் ராதாரவி பேசி பெரிய சர்ச்சையாச்சு.
ம். ஆமாம் ஆமாம்.
ஆனால் மூன்று படங்கள் ஏற்கனவே அவர் வந்து என்டிஆர் பாலகிருஷ்ணனோட நடிச்சிருக்கிறாங்க.
ம்.
அதில் இப்போ அவங்க நடிப்பதற்கு எப்பயும் ஒரு ஃபிட்டோடு தான் இருக்கிறாங்க. இப்போ கூட சிரஞ்சீவி அவர்களோட ஒரு படம் பாடல்கள் நடித்து நம்ம பார்த்தோம். அதனால் அவர்கள் இல்லை, அது அவர்களுடைய தவறு இல்லையே, படம் அவங்களுக்கு வந்து அவங்க நடிப்பதற்கு இப்போ ஃபிட்டாக இருக்காங்க, அப்படி தான் பார்க்கணும்.
கடைசியாக வெளியான எந்த படமும் பெருசாக போகிறதில்ல அப்படின்னு சொல்கிறாங்க. ம். ம். சார், அடுத்து தினத்தந்தியில் வந்து இதுதான் நேர்மை, பதினேழரை லட்சத்துடன் கேட்பாரற்று கிடந்த மூட்டை போலீஸில் ஒப்படைத்த பெண் ஒரு நியூஸ் வந்திருக்கு.
ம் நான் பார்த்தேன், செல்வ மாலினின்னு பேர்.
ஆ. ஆ.
அவர்களை அந்த பணத்தை ஒப்படைத்ததுக்கான காரணத்தை அவங்க சொல்லும்போது தான் நமக்கு ரொம்ப, அதாவது இன்றைக்கும் இப்படியாப்பட்ட மனிதர்கள்லாம் இருக்கிறாங்கன்னு சொல்லி நமக்கு ஒரு ஆத்ம திருப்தி ஏற்படுது. அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, நான் சம்பாதிக்கிற பணமே எனக்கு போதும், எனக்கு நான் கூலி வேலை செஞ்சு கிடைக்கிற பணம் போதும், இது மாதிரி எனக்கு ஒரு உழைப்பில்லாத வர பணம் எனக்கு வேணாம்.
ம். ம்.
அவங்க கண்ணில் தென்பட்டிருக்கு, அதை கொண்டு போய் கொடுக்கணுன்னா ஒரு அளவற்ற நேர்மை வந்து இருக்கணும்.
ம்.
அதே செய்தி கேட்குற இந்த நாளில் இன்னொரு செய்தி, ஒரு பெண் பூனம் தீக்ஷித்னு சொல்லி பிரியுத்துமான்னு சொல்லி ஜெய்ப்பூரில் ஒரு கவர்மெண்ட் ஆஃபீஸர், அவர் வந்து ஒரு நூதனமாக லஞ்சம் பெற்றிருக்கிறாரா இல்லை அது எப்படின்னா, ஒரு ரெண்டு பெரிய நிறுவனங்களுக்கு அவங்க ஒய்ஃபு வந்து ஒர்க் பண்ணுற மாதிரி சேர்த்தி விட்டுருக்கிறார்.
ம்.
அந்த அம்மா வந்து அந்த ரெண்டு நிறுவனங்கள்லேருந்து மாதந்தோறும் சம்பளங்கள் பெற்றிருக்கிறாங்க பல ஆண்டுகளாக.
ம்.
இந்த ஐந்து வங்கி கணக்குகளில் இந்த அம்மாவுக்கான சம்பளம்லாம் வந்து சேர்ந்துருக்குது.
ம்.
முப்பத்தி ஏழு லட்சத்தி ஐம்பத்தி நாலாயிரம் ரூபா பெற்றிருக்கிறாங்க. சரி, ஏதோ ஒரு இன்ஃப்ளூயன்ஸருக்கு ஒரு வேலை, ஒரு நாள் கூட அவங்க வேலைக்கு போனது கிடையாது. உழைப்பே இல்லாமல் ஒரு முப்பத்தி ஏழு லட்சத்தை அந்த பூனம் தீட்சித்து பெற்றிருக்கிறாங்க. இன்றைக்கி வெளியில் வந்திருக்குது.
உழைப்பே இல்லாமல் எவ்வளோ லட்சம் சார்?
முப்பத்தி ஏழு லட்சம் ரூபாயை வந்து சம்பளமாக பெற்று, அது ஒரு வகையான லஞ்சமோ அல்லது நேரடியாக புத்திசாலித்தனமாக நினச்சி ப பண்ணியிருக்காங்க.
பா. புத்திசாலித்தனம்னு சொல்கிறேன்.
இதில் இப்போ அந்த பெண்கள் என்றைக்குமே சில நேரங்களில் மனசாட்சி உலுக்கி கேள்வி கேட்பாங்க. அவங்க உடந்தையாக இருந்ததுனால இப்போ ரெண்டு பேருமே மாட்டியிருக்காங்க, சிறைக்கு செல்லவிருக்கிறார்கள்.
ம்
விடைபெறு.
இருபத்தெட்டு பத்து இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு செய்தித்தாளில் இன்று வந்த முக்கியமான நம்ம நியூஸஸ் எல்லாம் பார்த்தோம். நாளைக்கு இதே ஒரு நிகழ்ச்சியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.